இப்போ வந்து ஒரு கல்யாணத்துக்காக நம்ம ஜாதகம் பார்க்கும்போது அந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் சிறப்பா இருக்கான்னு பார்ப்போம். அதையும் தாண்டி அவங்க மாமனார் மாமியாருக்கு செட் ஆகுமா, இவ்வளவுதானே சார் பார்ப்போம். மைத்தனுக்கு சரியா இருக்குமா, இல்ல அவங்களுடைய சிஸ்டர் பிரதருக்குலாம் சரியா இருக்குமாங்கிறதெல்லாம் எப்படி சார் பாக்குறது? இது காலத்துக்கு ஒத்து வராத ஒரு விஷயமா இருக்கே.
அதாவது அதாவது நீங்க கேட்கறது எப்படி அப்படின்னா, நான் தான் சொன்னேனே, அவர் தான் வந்து அவருக்கு ஜாதகத்துல ஊரார் சொத்தை ஏதோ ஒரு வகையில சாப்பிடணும், இது விதிப்பயன். அப்போ அந்த பெண்ணுடைய ஜாதகத்திலையும் தம்பியினுடைய ஜாதகம் கட்டாயம் வீக்கா இருக்கும். அந்த விதி விதியை சார்ந்து ஒண்ணு சேரும். யாரோ பிறந்த வீட்டுல வந்து சம்பந்தமே இல்லாம கை நினைச்சு இவர் அந்த சொத்தை அடையணுங்கிறதுல இவருக்கு ஏதோ ஒரு விதத்துல பிராப்தம். அப்போ ஒரு ஜாதகத்துல மூன்றாவது இடம் தான் இளைய சகோதர ஸ்தானம். அந்த இளைய சகோதர ஸ்தானத்துக்கு அந்த பெண் ஜாதகத்துல மூணாவது இடத்திற்கு ஆறு எட்டு டச் ஆகி சகோதர காரகன் வீக்கா இருந்துட்டாவே தம்பிக்கும் இவர்களுக்கும் ஒன்னும் பகை வரணும், முகத்திலே முழிக்க கூடாதுன்னு. ஆனா இவங்க தான் பாசமும் நேசத்தை வச்சிருக்காங்க, அப்போ அவனை கொன்னுடும். அப்போ அந்த ஜாதகமா வீக்கா இருக்கும். அதே நேரம்னாலம்மா ஏதாவது ஒரு வகையில அந்த லிங்க் ஆகும்மா. இது பிறப்பால் எழுதப்பட்டது. அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு பையன்மா, இது என்னுடைய அனுபவம், கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் ஜோதிடத்துறையில, கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தோரு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் பைக்ல போறேன், ஒரு டூ வீலர்ல போறேன்னு வச்சுங்களேன். போகும்போது இடையில வந்து குறுக்க வந்து அந்த பையன் விழுந்து வண்டியை நான் விட்டுறேன், கீழே விழுவுறான். விழுந்த உடனே அந்த பையனுக்கு வயசு அதிகபட்சம் இருந்தா ஒரு மூணு வயசுக்குள்ளதான், சின்ன பையன். அந்த பையன் என்ன பண்றான்னா என்னை பார்த்துட்டு ஏய் அப்படின்னு முறைக்கிறான், நாக்க மடிச்சு. அப்ப பார்த்தோன்னா இவ்வளோண்டு வயசு குழந்தை ஐயோன்னு அழுதுட்டு பயந்துட்டு போக என்னை முறைக்கிறவனே எனக்கு சிரிப்பு வேற. அந்த பையனை பார்த்தோன்னே பக்கத்துல இருந்து அந்த அவங்க அம்மா வந்து வெளியில ஐயா ஐயா ஐயா, அப்ப அந்த பெண்மணி ஜோதிடர்னு எனக்கு தெரியும். ஐயா ஐயா என்னுடைய குழந்தை தான் எதுவும் நினைச்சு, அம்மா நான் தாம்மா விட்டுட்டேன், ஆனா இருந்தாலும் அந்த பையன் இவ்வளோ போல்டா என்னை முறைச்சா, நாக்க வேற மடிச்சான் இல்லைங்களா. அவன் ஜாதகத்தை கொடுக்கணும், ஐயா எத்தனையோ பேர் காசு கொடுத்து பாக்குறது எனக்கு ஃப்ரீயா கிடைக்கும் போது டேட் ஆஃப் பர்த் கொடுமான்னு சொல்லி வாங்கி குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு வந்து பாக்குறேன், அந்த பையன் பிறந்தது பாருங்களேன், மீன லக்னத்துல பிறந்திருக்கிறார். மீன லக்னத்துக்கு ரெண்டாவது இடத்துல தான் இந்த செவ்வாய். இந்த டங்கு நாக்கு வந்து மடிக்கணும் அப்படின்னா அஷ்டமாதிபதி கூடணும். கோபத்துல பாத்தீங்க அப்படி முறைக்கிறது. அப்போ அந்த சுக்கிரனோட ராகு வேற கூடி இருந்தது. அந்த செவ்வாய் கன்னியா மீன லக்னத்துக்கு ரெண்டுல இருந்து கேதுவோட நட்சத்திரம் பெற்று கேது எட்டுல, ராகுவும் ரெண்டுல, சுக்கிரனும். அப்போ அந்த போல்டுன்றது மூணாவது இடம், தைரிய வீர பராக்கிரமஸ்தானன்றது. அப்போ அதை முறைச்ச உடனே முடிச்சிடறோமா, அது முறைச்ச உடனே அந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இதுதான் பிளானட்னுடைய பொசிஷன். அப்ப நாக்க மடிக்கிறது அந்த செவ்வா, இந்த துண்டு போடுறது, வெட்டுறது, உடைக்க, அந்த போல்டுக்கு வந்து காரணம் அந்த அஷ்டமாதிபதி கூடும்போது தைரியம் அந்த ஸ்டார்ட் ஆயிடும். அப்ப இந்த எதிர்காலத்துல இவன் பெரிய ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி வருவாமா அப்படின்னு. அதே மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பையன் வந்து ஒரு இடத்துல இருக்கிறாரு, ஆனா கட்ட பஞ்சாயத்துல தான் மிக பெருந்தனத்தை மிரட்டியோ உருட்டியோ சம்பாதிக்கும். இது என்னுடைய அனுபவ ரீதியா கண்டுபிடிச்சு ஒவ்வொரு ஜாதகத்தையும் நான் பேசுறது வந்து ரெக்கார்ட்ல கூட இருக்காது.
நிச்சயமா சார், ஜாதக கட்டங்கள் வச்சுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வட்டமே இயங்குது அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா? இப்போ எனக்கு ஜாதகமே இல்ல சார், நான் எப்ப பிறந்த, டேட் ஆஃப் பர்த் டைம் எதுவுமே தெரியாது. என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கறத நான் எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது?
அதாவது இவருக்கு திருமணமாகி குழந்தை குட்டிகள் அந்த ஸ்தானத்துல வந்துட்டாலோ அந்த அதை வச்சும் அவங்களுடைய தகப்பனுடைய ஸ்தானத்தை ஒன்பதாம் இடத்தை வச்சு நான் திருமணம் திருமணமும் நடக்கலை, இளம் பிராயத்தில் இருக்கிறாரு அப்படின்னா ஒரு இருபது வயசுக்கு மேலே ஆயிட்டாருன்னா அவருக்கு பார்க்கணும். ஒரு உதாரணத்துக்குன்னா உன் வாழ்க்கை உன் கையில்னு சொல்லுவதை போல அப்போது கைரேகையினுடைய அமைப்பில் நம்ம பார்க்க முடியுமா? நிச்சயமாக தெரியும். ஒரு ஜாதகத்தில் நல்ல செல்வ செழிப்பாக பிறக்கணும், நல்லா இருக்கணும், ஐஸ்வர்யமாக இருக்கணும்னா ஒரு ஜாதகத்தில் கிரகமேடுகள்லாம் ரொம்ப அழகாக இருக்கணுமா. கிரகமேடுகள்லாம் சூரியமேடு, சந்திரமேடு, செவ்வாய், குருமேடு, சுக்கிரமேடுன்னு ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் ஒவ்வொரு மேடுகள் இருக்குது. அப்போ அந்த மேடுகள்லாம் நல்ல அழகாக அமை அமைப்பாக அமைஞ்சு, அது மட்டுமல்ல மூன்று வகையான அமைப்பு, ஒரு சதுர கையின்னு இருக்கும், சங்கு கையின்னு இருக்கும், வட்ட கையின்னு ஒவ்வொரு அமைப்புலையும் இருக்குது. அதையும் நம்ம பார்க்கணும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த இது இப்போ தொட்டு பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஃபிங்கர்னு சொல்லுவோம். அந்த இடத்த ரொம்ப மிருதுவாக இருக்கும். ஒரு அது ஒரு ஒரு யோகம் இருக்குது. ஹார்டாக இருக்கிறதுக்கு ஒரு மைனஸான ஒரு யோகம். அதுலேயே பிளாக்கிஷாக இருக்கும் பார்த்தீங்களா. ஒரு பார்த்தீங்கன்னா ஆள் நல்லா சாப்பிட்றாங்க, கையை பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் அடித்த மாதிரி இருக்கும். ஒரு ஒருத்தர் பார்த்தா ரொம்ப பிளாக்காக இருப்பாங்க, கை பார்த்தோன்னா பிங்க் கலரில் இருக்கும். அதுவும் நான் பார்த்துருக்கேன். இந்த நேச்சரும் ஒவ்வொரு கைரேகையில் அவ்வளோ பெரிய ஒரு அம்சம் இருக்குமா. விதின்னு சொல்கிறோம், லக்னத்தை நம்ம எப்படி சொல்கிறோமோ ஜாதகத்தில் அது மாதிரி விதி ரேகைன்றது ஏழு ரேகைகளை தலையான ரேகைக்கு பெயர் தான் தலை விதி ரேகையின் பெயருங்க. இது தலையில எழுதின எழுத்துன்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம், அது கிடையவே கிடையாது. தலை விதி, தலை விதின்னு சொல், அவனுக்கு விதி இருக்குப்பா, பழைக்கிறான்ப்பா. அந்த விதி எங்கிருந்து வந்தது? தலையில் எழுதப்பட்ட விதி அல்ல. ஏழு ரேகைகள், ஏழு ரேகையில தலையான ரேகைக்கு பெயர் தான் தலை விதி ரேகையின் பெயர். அதற்கு மறுபெயர் சனி ரேகையின் பெயர். அப்ப சனி ரேகைன்னா எப்படின்னா, இந்த கையை இப்படி எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், இங்க இருந்து இப்படி உள்ள அப்படியே நேரா சனிமேட்டை நோக்கி, இதுக்கு பேர் தான் சனிமேடு. நடு விரல் இருக்கு பாத்தீங்களா, இந்த விரல்ல இருந்து சனி ரேகை. இந்த ரேகையில அழகா போகணும். அந்த ரேகை வந்து ரொம்ப தடித்தமா போனாலும் அது பெரிய யோகத்தை கொடுக்காது. ரொம்ப மைனூட்டா ரொம்ப சன்னமா போகணும். சரி, இதையும் தாண்டி சிஸ்டர் லைன்னு ஒண்ணு இருக்கும். சிஸ்டர் லைன்னா துணை துணை ரேகைன்னு. அது சூரிய மேட்டை நோக்கி போறது. அவங்கெல்லாம் திடீர்னு நல்ல பாப்புலரா இருப்பாங்க. சூரிய மேட்டில் சூரிய ரேகை நல்லா அழகா போய் விதி ரேகை இருந்துட்டு செல்வாக்கு ரேகைன்னு ஒண்ணு இருக்கும்மா. அது சுக்கிர வளையத்துக்கு பக்கம் உள்ளுக்குள்ள இருக்கும், சுக்கரனுக்கும் அந்த கோட்டுக்குள்ள. அப்போ இதையெல்லாம் தாண்டி ரொம்ப நல்ல எக்ஸ்ட்ரானரியா ரொம்ப போறாருன்னா அந்த குருமேடுன்னு இருக்க நல்ல அழகா அமைஞ்சு குருமேடு, அந்த இடத்துல ஸ்டாரோ அல்லது ஒரு முக்கோணமோ இல்ல ஒரு சதுரமோ ஒரு வளையமோ அல்லது சங்கோ எந்த புள்ளிகள்லாம் இருந்தா, கைரேகை சாஸ்திரத்துல புள்ளிகள்ன்றது மேக்சிமம் இருக்கவே கூடாது. அப்படியே புள்ளி இருந்தால் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கணும்னு விதி. அது சுக்கரமேட்டில் மட்டும்தான் இருக்கணும், அதுக்கு மட்டும்தான் விதி விலக்கு உண்டு. மீதி எங்க இருந்தாலும் கொடுக்கற மாதிரி கொடுத்து கெடுத்துரும். இது மாதிரி நிறைய நிலைப்பாடுகள் கைரேகைகளை சொல்ல முடியும். கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே கைரேகைகளை ரொம்ப இறங்கி ரொம்ப என்பது நிச்சயமா மாற்றப்பட முடியாது.
ரொம்ப டெப்தா படிச்சேன்.
கைரேகைகளை இப்படி இப்படி வைக்கிறதுனால தான் குழந்தை அப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்லலாம். அந்த ரேகைகள் இப்படி வைக்கிறவங்களுக்கு இப்போ நிறைய பேர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டா போவோம். சரி, இப்படி வச்சா இப்படி தானே மடியணும், இந்த ரேகைகள்லாம் ஆப்போசிட்டா இப்படி வரையும். எல்லாருக்குமே எல்லாமே கிடைச்சிடாது. நிறைய பெரிய ஒரு பெரிய பெரிய ஆக்டர் ஆகட்டும், இல்லை பெரிய டைரக்டர் திடீர்னு ஃபெமிலியராக வரக்கூடிய டைரக்டர் ஆகட்டும், திடீர்னு ஏதோ ஒரு ரூபத்தில் நல்ல ஃபோக்கஸ் அரசியல்வாதி ஆகட்டும், அவங்களுடைய கையிலெல்லாம் நீங்கள் மேக்சிமம் போகிறவங்க ஒரு மினிஸ்டர் ஆகட்டும், ஒரு கலெக்டர் ஆகட்டும், ஒரு பெரிய கெஜெட்டர் லெவலில் பெரிய அளவில் இருக்காங்க பொருளாதாரத்தெல்லாம், அவங்க கையெல்லாம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சப்பையாகவே இருக்காதுமா. நிறைய பெரிய ஆக்டரோட அந்த கை காட்டி பேசும்போதே நான் பார்ப்பேன், அவங்களுடைய கை வளையங்கள் அப்படியே பந்து பந்தா பந்து பந்தா இருக்கும். சரி, ரொம்ப உச்சம் பெற்றாலும் உடல்ல வியாதியையும் கொடுக்கும் கூடவே. அதே போன்று அந்த லைன் வந்து உழுவுறதுங்கிற சாதாரணமா உழுவாது. சூரியமல்லி இப்படி கையில வேணா நம்ம சொல்லிக்கலாம், அந்த கைரேகை குழந்தை பிறக்கும் போதுன்றது கிடையாதுமா, அது வளர வளரதாமா கைரேகையே உருவாகும். அப்போ ஒரு மூணு வயசு அஞ்சு வயசுக்கு பிறகுதான் ஓரளவுக்கு கைரேகையில மெச்சூர் ஆகும் அந்த ஸ்தானத்துல. விதிப்பயன் என்பது இங்கே இருக்கும். ஆனா அதுக்கு தான் சொல்றேன், ஜாதக கட்டத்துல இருக்க மாதிரி ஃபிங்கர் டிப்ல அடிக்கிற மாதிரி கைரேகையில இப்படிதான் நடக்கும், இந்த நேரத்துல உனக்கு கல்யாணம் அடிச்சிடும், இந்த நேரத்துல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்லாம் அடிக்க முடியாது. வீடெல்லாம் இன்னைக்கு கட்டுவ. அதே மாதிரி மைனஸ் வருதுன்னா அந்த ரேகையில குறுக்கீடு ரேகை ரேகைன்னு ஒண்ணு இருக்கும், அதெல்லாம் நம்ம பார்க்கணும்.
ஜாதக கட்டத்துக்கு வரா மாதிரி இதுலயும் மாற்றங்கள் வரும்.
ஆஹ் நிறைய நான் கைரேகைலாம் முன்னாடி ஆரம்பத்துல கைரேகை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்மா. அந்தந்த ஜாதகத்துல இப்படி இருக்குன்னா பெரிய கோடீஸ்வரனா இருக்காருன்னா ஒரு ஜாதகத்துல விதி ரேகை மட்டும் சனி ரேகை மட்டும் நல்லா இருந்தா போதாது, கூட அடிஷனலா சூரிய ரேகை நல்லா இருக்கும். சூரிய ரேகை கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் எடுத்துங்களேன், நூறு பேர்த்துல ஒரு மூணு பேருக்கு மட்டும்தான் சூரிய ரேகை இருக்கும். இது பேர் தான் அதிர்ஷ்ட ரேகைன்னே பேரு. அந்த ரேகை நிறைய பேர் கையில இருக்கவே இருக்காது. அப்போ விதி ரேகைன்றது அழகா இருக்கும், சனி ரேகை. அப்ப நார்மலா நல்ல வாழ்க்கை, ஓரளவுக்கு இடம், வீடு, மனை, வாகனம், இது சிறப்பு அப்படி கௌரவம். அந்த சூரிய ரேகை இருந்தும் செல்வாக்கு ரேகையும் இருந்துட்டாவே அவர்கள் ஓரளவுக்கு அந்த ஏரியாவில கொஞ்சம் ஃபெமிலியர் ஆவாங்க. அது மட்டுமல்ல, இதையும் தாண்டி நல்ல போக்கஸ் ஆகணும்னா குருமேடுன்னு இருக்குமா, இதுதாம்மா குருமேடு. இந்த குருமேடு நல்ல உப்பலா இருந்து அதுக்கு மேல அதுல வந்து ஸ்டார் இருக்கிறதுங்கிறதெல்லாம் பெரிய பிராப்தமா. ஸ்டார்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இப்படி விழுந்து இப்படி இன்ட்டு மாதிரி வந்து அழகா இப்படி விழுவோம். அப்போ இவர் சொன்னார் இல்லை, நீங்க சொன்னீங்களே இப்படி மடிச்சு வச்சிருக்கிற குழந்தைக்கு எப்படிமா ஒவ்வொரு வாரமும் என்ன பாக்குறேன்னா Chennai ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய் புதன் வியாழன் நெற்குன்றத்துலாம் என்னுடைய அலுவலகம் இருக்கு.
எங்கே வரணும் ஸ்டார் விழுவோம்.
அங்க சந்திக்கணும்னா செவ்வாய் புதன் வியாழன் மூன்று தினங்களும் அங்க சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கரூர்லேயே என்னை சந்திக்கணும்னா ஒவ்வொரு வாரம் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் நான்கு தினங்களும் சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாம இதை பார்க்க இந்த நிகழ்ச்சியை பார்க்க தவறி கூட YouTube ஆஸ்ட்ரோ பரணி பால்ராஜ் யூடியூப்ல என்னுடைய நிறைய எபிசோட் நிகழ்ச்சியெல்லாம் இருக்கு. இன்னொரு ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே ஒரு மாதத்துக்குள்ள நிறைய நேயர்களை ஏமாத்துற மாதிரி இன்னும் நான் போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டு அவங்கள ஏமா எப்போ சார் போட போறீங்கன்னு சொல்லிலாம் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கிறாங்க. கட்டாயம் கூடிய விரைவில் அதிகபட்சம் முப்பது நாளுக்குள்ளேயாவது போட்டுருவேன். நிறைய ஷூட் பண்ணி ரெடியாக இருக்க அந்த அமைப்புண்டு. மீண்டும் என்னை பார்க்க நிகழ்ச்சியை பார்க்கணும். அடுத்த வாரம் புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.